பாருங்கள், நெல் முளைச்சி போய் தண்ணியில் கிடக்குது எல்லாம். எதுவுமே பண்ண முடியல விவசாயம். பாருங்கள், ஃபுல்லாக மொத்தம் நாற்றா முளைச்சி போய் கிடக்குது. என்ன பண்ணது இதெல்லாம், என்ன பண்ணது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் முளைச்சி போய் கிடக்குதா பாருங்கள். ஃபுல்லாக நாலு சும்மா தண்ணி தேங்கி கிடக்குது, மொத்தம் நாற்று தான். தண்ணி தேங்கின்னு முளைச்சின்னு தண்ணி கிடக்குது பாருங்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் காட்டுப்பூ என்ற கிராமத்தில் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக நாற்றை முளைச்சி போய் மழை பெஞ்சு பதினஞ்சு நாளாக மழை பெஞ்சனால மொத்தம் பாருங்கள் அறுத்தா மாதிரி இருக்குவாங்களா, ஆனால் எதுவும் அறக்கலை, எல்லாம் நாற்று முளைச்சி போய் பாருங்கள். அப்படியே மொத்தம் நாற்று முளைச்சி போய் தண்ணி கிடக்குதுங்களா, தண்ணியாக இருக்குது பாருங்கள். தொடர்ந்து மழை பதினஞ்சு நாளாக. இதெல்லாம் எப்படி எடுத்து என்ன பண்ணது ஒன்றுமே புரியல. விவசாயம் பண்ணத்தால் விட்டுட்டு போயிடுவாங்கன்னு தெரில, கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் டிபிசியில் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா நீங்களே சொல்லுங்கள். இதெல்லாம் எங்கே விவசாயம் போட்டு போடுறது, என்ன பண்ணது இதெல்லாம்?